Bigg Boss லைவ்ல பார்வதி மேல தொடுக்கப்பட்ட கேஸுக்கு ஒரு முடிவு கிடைச்சிருக்கு. அந்த முடிவுல பிக் பாஸ் பிரேக் கூட அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ அதுல யார் பக்கம் தீர்ப்பு போச்சு, கானா வினோத் ஃபேவர் பண்ற மாதிரி போனாப்ல, ஆனா கடைசியில நமக்கு ஆப் ஆயிடும் அப்படின்ற மாதிரி ரிவர்ஸ் அடிச்சு தீர்ப்பு நியாயம் நீதி தர்மம் வென்றணும் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் இப்ப லைவ்ல பார்வதி அக்காவோட ஒரு புலம்பல், வாயை கண்ட்ரோல் பண்ண முடியலடா ஐயோ அப்படிங்கிற மாதிரி பொங்கி எல்றாங்க. ஏன்னா அப்பட்டமா மாட்டிக்கிட்டா பொங்கி எழதான் செய்வாங்க இல்லையா? அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஒரு தீர்ப்பை பத்தி பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ பார்வதி மேல வைக்கப்பட்ட கேஸ் நாலு பேர் மூலியமா வைக்கப்பட்டாங்க. அதுக்கு லாயரா ஆஜரான சபரி ஆரம்பமே கலக்கிட்டான், கீழிச்சு தொங்க விட்டான். சபரி நான் தான் சொன்னல, எனக்கு தெரிஞ்சு அது பாயிண்ட்ல லாக் பண்றது நான் சொல்லிட்டு தான் வந்தேன். அந்த பாயிண்ட்ல லாக் பண்ணி சபரி பேசுற விதம் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பர்டிகுலர் இந்த வாரம் சபரியோட பர்ஃபார்மன்ஸ் எங்கேயோ போயிருச்சு. நீங்க வேணா அவன் கோமாளி மாதிரி சிரிக்கிறான், இது பண்றான் அது பண்றான்னு என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. ஆனா அவன் பாயிண்ட்ல லாக் பண்ணி ஸ்கோர் பண்ணிட்டான்றதான் யதார்த்தமான உண்மைகள். நீங்க மறுத்தாலும் உங்க மனசு ஏற்க ஒத்துக்கலனாலும் இதுதான் உண்மை, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. சபரி அதை ஸ்டார்டிங்ல என்ன பண்ணிட்டான், பல பேரோட புரோட்டீன் இதெல்லாம் போயிருக்கு இவங்க பண்ணதால, அதுல ரவா கஞ்சி குடிச்சு வளர்ந்தோம் அப்படின்றது பாத்தீங்கன்னா அது வேற, அது டாஸ்க். ஸோ அது டாஸ்க் மூலியமா வந்தது பிரச்சனை இல்லை. இவங்க தொடர் விதிமுறைகளை மீறி வந்தது எங்களோட, அது மீறி வந்து எங்களுக்கு தண்டனை எங்களால ஏத்துக்க முடியாது அப்படின்றதையும் சொல்லிடுறான். ஸோ இந்த டாஸ்க்ல நீங்க பண்ண ஒரு குற்றச்சாட்டுக்கு அக்கௌண்டபிலிட்டி எடுக்கணும், அந்த அக்கௌண்டபிலிட்டி எடுக்கலைன்னா அது உங்க மேல தவறு அப்படின்ற மாதிரி ஓப்பனிங்லேயே ஒரு பெரிய விஷயத்தை போட்டு அடிச்சான். அதை தாண்டி தண்டனைகள் அதிகமா, எப்படி தண்டனைகள் அதிகம் செய்யப்பட்டாதான் குற்றங்கள் குறையும். இதை நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன், நானே சேனல்ல சொல்லியிருக்கேன். ஸோ தண்டனைகள் அதிகமானா மட்டும்தான் குற்றங்கள் குறையும்ன்றது பல, இது என் வழக்கத்துல அதிகமா வர வார்த்தை. அதையும் அவன் அழகா அட்ரஸ் பண்ணி வேற மாதிரி எடுத்துட்டு போனான். அடுத்தது இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை விட்டுருவார். என்ன வார்த்தை விட்டுருவாருன்னா, அவரு இது வந்து ஒரு பெரிய குற்ற, இது கேஸ் கிடையாது, வேடிக்கையான கேஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை அமித் வந்து ஸ்டார்டிங் அவர் இன்ட்ரோலயே விட்டுருவாரா, அந்த ஒரு பாயிண்ட் வந்து அடிச்சு. இதுல குறிப்பா வந்து எஃப்ஜேக்கு பிக் பாஸ் கொடுத்தின டவுன் தண்டனை வேற, ஆனா Housemates இங்க கொடுத்த தண்டனை வேற அப்படின்ற மாதிரி கம்பாரிசன்ல பேசுவார் அவரு. யாரு? அமித். ஸோ எஃப்ஜேவோட எக்ஸாம்பிள் பிக் பாஸ் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாருல தூங்கும், அந்த எக்ஸாம்பிளையும் இது Housemates கொடுத்துருந்தாங்க அப்படின்ற கம்பாரிசத்தை போட்டு, ஸோ ஆல்ரெடி ரெண்டு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, இதுல ஒரு மறுபடியும் ஒரு கேஸ் எடுத்து இழிவுபடுத்த வேண்டாம் அப்படின்றத சொல்றாரு. சார் சார் உங்களுக்கு தெளிவு புரியலையா? கேஸ் போட்டது முன்னாடி, அதுக்கப்புறமா தான் நீங்க பனிஷ்மெண்ட்டே கொடுத்தீங்க, ஓகேவா? அதுக்கு முன்னாடி கொடுத்தாங்களா எனக்கே டவுட் இருக்குதே, கேஸ் போட்ட அப்புறம் கொடுத்தாங்களா இல்ல முன்னாடி கொடுத்தாங்களா எனக்கே லைட்டா கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கு. ஓகே, அது திரும்ப இழிவுபடுத்தக்கூடாதுன்ற மாதிரி. ஸோ இவங்க தான் பிக் பாஸையும் இழிவுபடுத்திட்டு இருக்காங்க, இந்த ஷோவையும் இழிவுபடுத்திருக்காங்க அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். அவர் சொல்றாரு இழிவுபடுத்திட்டாங்களாம். நீங்க இதை சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிஹேவ் பண்ணிருக்காங்களா? பிஹேவ் பண்ணிருக்காங்களா? பண்ணவே இல்லை. சொல்றது மட்டும் வாய் வார்த்தையில இப்படி லிப்ஸ்ல மட்டும் தான் வரும், உள்ள இருந்தோ வேற எங்க இருந்தோ வராது. வெறும் லிப் மூமெண்ட்ல மட்டும் சொல்லிக்கிட்டு லிப் மூமெண்ட்லயும் பேசுவாங்க, அதுக்கேற்ற செயல்முறைகள் கிடையாது. உடனே சபரி வந்து வேடிக்கையான கேஸ்ன்றதை சொல்ல முடியாது, இது வந்து சரியான தீர்ப்பு கிடைக்கலன்றதுக்காக தான் நான் வந்திருக்கோம், இந்த மைக்கு போடாதால எவ்வளவு பெரிய பாதிப்பு நடந்திருக்குன்ற மாதிரி செய் செய்ன்னு செய்யறான். சபரி பாயிண்ட்ல லாக் பண்ணி லாக் பண்ணி அடிக்கிறான். இதுல ஒரு பாயிண்ட்ல கூச்சலும் குழப்பமா தான் இருந்துச்சு. அந்த கோர்ட்டே டெக்கோரம் டிக்னிட்டி மெயின்டைன் பண்ணணும்னா அந்த டெக்கோரம் டிக்னிட்டி எல்லாம் மெயின்டைன் பண்ணல, கூச்சல் குழப்பம் தான் அதிகமாவே இருந்துச்சு. ஓகே, அடுத்துல சுபிக்ஷா வந்து அவங்களோட பாயிண்ட்டை கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு இருந்த தட்டுல முட்டையை எடுத்தாங்க சார் அப்படின்னும் போது எனக்கு மனசு கஷ்டமாயிருச்சு அப்படின்னும் போது இவர் வந்து ட்ரை பண்றாரு அமித், இதுக்கு முன்னாடி நீங்க இதே மாதிரி இருந்தீங்கல்ல, அப்போ இருந்த மாதிரி இருக்க வேண்டியதுதானே சார், அது இருந்தது டாஸ்க் சார், இது இருந்தது பனிஷ்மெண்ட் சார், டாஸ்க்ல பிக் பாஸ் கொடுத்தா நாங்க நிக்க சொன்னா கூட நிப்போம், ஆனா இவங்க பண்ணதுக்கு நாங்க ஏங்க சார் நிக்கணும் அப்படின்ன மாதிரி சுபிக்ஷா போனா அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணிடுச்சு. அமித்துக்கு ஸ்பேஸே கிடைக்கல. இதை வேற ஏதோ ட்ரை பண்ண போனாரு. இதுக்கு நடுவுல கானா வினோத்தும் வியானாவும் கவுண்டர் போட்டு காலி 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 பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, அடுத்தது பார்வதி வராங்க. ஸோ நாங்க மைக்கை மறைச்சு பேசினதுக்கான காரணம் என்னன்னா, எங்களுக்குள்ள ஒரு பர்சனல் விஷயங்கள் இருக்கு. ஐ மீன் ஃபேமிலியை பத்தி இருக்கலாம், ஹெல்த்தை பத்தி இருக்கலாம், நிலத்தை பத்தி இருக்கலாம், இதை பத்தி இருக்கலாம். அதனால நாங்க மைக்கை மறைச்சு பேசணும், தேர்ட் பர்சனுக்கு ஷேர் பண்ண முடியாதுன்றதை சொல்றாங்க. அப்ப வியானா, நீங்க வீட்டுக்குள்ள வரும்போது ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் போட்டு வந்தீங்களே, எதுக்கு போட்டு வந்தீங்க? அப்ப அந்த அக்ரிமெண்ட்ல சைன் போட்டு வந்தேன்னு உங்களுக்கு தெரியும்ல, தெரிஞ்சும் நீங்க பேசாம இருந்திருக்கணும்ன்ற மாதிரி வியானா ஒரே பாயிண்ட்டை போட்டு லாக் பண்ணிட்டான். எப்படி ஒரே பாயிண்ட்டை போட்டு பார்வதியை லாக் பண்ணி முடிச்சு விட்டான். உடனே இல்ல மேடம், அதை தாண்டி சில விஷயங்கள் இருந்தது மேடம்ன்ற மாதிரி ட்ரை பண்றாங்க. அங்கேயே க்ளோஸ்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து இந்த டாஸ்க்குக்காக தோப்புக்கரணம் போட்டோம், கண்ணீர் மல்க பிக் பாஸ் கிட்ட போய் பேசணும், மன்றாடி கேட்டோம், சாரி கேட்கக்கூடாது, சாரி கேம் விளையாடக்கூடாதுன்னு நாங்க நிறைய விஷயங்கள் பண்ணோம், பனிஷ்மெண்ட்லாம் அக்செப்ட் பண்ணோம். ஆனா நாங்க திருந்தலையே, ஏன்னா இப்ப கூட நீங்க ஒரு விஷயத்த பண்ணீங்களே அந்த மாதிரிதான் இருக்குது. ஸோ பேசுக்கு பேச்சுக்கு பேச்சு நாங்க தப்பை உணர்ந்துட்டோம், குற்ற உணர்ச்சி இருக்கு, இது இருக்கு, அது இருக்குன்னு பேசுறாங்க. அது ஒண்ணு இருந்த மாதிரி நமக்கு தெரியல. ஓகே, அப்ப சபரி வந்து ரெண்டே கொஸ்டின் தான் கேட்டான் பார்வதி கிட்ட. சோ நீங்க சொன்னீங்கல்ல எஃப்ஜே வந்து குப்பையெல்லாம் போட்டு உங்க வேலை வாங்கினான்னு நீங்க சொன்னீங்க, எஃப்ஜே குப்பை போட்டான், அதை நீங்க கிளீன் பண்ணீங்களா இல்ல வேற யார் கிளீன் பண்ண, ஆமாவா இல்லையான்னு கேட்டா பதில் இல்ல, நான் பார்க்கல தெரியல அப்படின்னாங்க. எஃப்ஜே குப்பையை போட்டு எஃப்ஜேவே கிளீன் பண்ணிருக்கான், அதை இவங்க வந்து ஜஸ்டிஃபை பண்ணல. அடுத்து ஃப்ளோர் ஸ்லாப்பை வந்து நீங்க தான் கிளீன் பண்ணீங்களான்னா அதுக்கும் பதில் இல்லை, ஏன்னா அதுவும் அவங்க கிளீன் பண்ணல. ஸோ இந்த மாதிரி பல கேள்விகள் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் திவ்யா வந்து எதுக்கு வந்து நடுவுல பேசினாங்கன்னு தெரியல, அதுல ஒரு பொய் வேற சொல்லிட்டாங்க திவ்யா, வெளியே நான் பார்வதி பார்த்ததே கிடையாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு நடுவுல கிரிக்கெட் மேட்ச் கிரிக்கெட் மேட்ச்னு பார்வதி பேசுவாங்க, அதோட போட்டோவும் உங்களுக்கு சோசியல் மீடியால வைரலா இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்வதி திவ்யாவை பார்த்திருக்காங்க, ஐ மீன் மீட் பண்ணிருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸா இல்ல. விஜய் விஷால் கூட இவங்க மேட்ச் பார்க்க போயிருக்கும் போது அங்க பார்வதி யதார்த்தமா பார்த்திருக்காங்க. பார்க்கவே இல்லைன்னா அது பொய் தான், பார்த்திருக்காங்கன்றதான் உண்மை அப்படின்றதான். அது அங்க ஒரு பக்கம் இருந்தது. இதுக்கு நடுவுல இவர் இருக்கார்ல, கேடு கெட்டத்தனம், கேடு கெட்டத்தனம்னு ஒண்ணு இருக்கு.
நம்ம சரி இந்த கேடு கெட்டத்தனத்துக்கு அப்புறம் வரும், ஏன்னா நிறைய விஷயங்கள் அது கோர்த்து பேச வேண்டியது இருக்கு, அதனால இதை விட்டுருவோம். அடுத்து வந்து அமித் வந்து திவ்யா கிட்ட ஒர்க் செய்யற இதுல திவ்யாவுக்கு வந்து பார்வதி என்கிட்ட ரெஸ்பான்ஸ் பண்ணல பேசலன்ற மாதிரி அந்த டாஸ்க் இஷ்யூ எடுத்துன்னு வந்தாங்களே, அதை அப்படியே டைலூட் பண்ற மாதிரி போச்சு. அதை அவாய்ட் பண்ணிருக்கலாம், அதை அவாய்ட் பண்ணிருந்தா நல்லா இருந்திருக்கும். அதுக்கு நடுவுல எஃப்ஜே மற்றும் கமர்தீனோட ஃபைட்டு, ஏன்னா எஃப்ஜே கை தட்டுறான், அதுக்கு கமர்தீன் கான் ஆயிட்டு கவுண்டர் போறாரு. ஏன்னா அங்க கவுண்டர் அடிக்கிறாங்க, அந்த வியானா போட்ட கவுண்டர் இல்ல, அதை வந்து சைன் போட்டு தான் வந்தீங்க. அதுக்கு இங்க ரியாக்ஷன் நடந்து எஃப்ஜே கமருதீன், இதுல குறிப்பா ட்ரிகர் பண்ணி சிரிக்கிறது ஆக்ஷன் பண்றது எல்லாமே கமருதீன். எஃப்ஜே அதுக்கு ரிட்டர்ன் பண்ணா இவங்க தப்பா, அதுக்கு வினோத் வேற இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கேட்கன்ற மாதிரி ஒரு கெயாட்டிக்கா கத்தி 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 நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் பிரேக் விட்டாரு. பிரேக் முட்ட உடனே திரும்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் டிஸ்கஷன் பண்ணிட்டு திரும்ப போனாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா போயிட்டு பனிஷ்மெண்ட் அவங்க ஒழுங்கா பண்ணியிருந்தா நமக்கு பொருட்கள்லாம் கிடைச்சிருக்கும், பனிஷ்மெண்ட் அவங்க ஒழுங்கா பண்ணாதான் பெரிய தப்பு, அதனாலதான் நமக்கு பொருட்கள் ரிட்டர்ன் வரலன்ற மாதிரி கரெக்டான பாயிண்ட் நெத்தி போட்டுல அடிச்சாங்க சாண்ட்ரா. அதுதான் உண்மை. பனிஷ்மெண்ட் இவங்க ஒரு கரெக்டா பண்ணி ஃபாலோ பண்ணியிருந்தா பிக் பாஸ் இந்நேரம் கொடுத்துருப்பாரு. அவங்க கரெக்டா பண்ணாததை பிக் பாஸும் நோட் பண்றாரு. இவங்க கண்டஸ்டன்ஸை முட்டாளாக்க ட்ரை பண்றாங்க, ஆனா பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்காருன்றது அவங்களுக்கு தெரியாம பல விஷயங்கள்லாம் பண்றாங்கன்றதான் பாயிண்ட். அதுக்கப்புறம் ரம்யா ஓப்பனா சொல்லிட்டா, எனக்கு டீ குடிக்கலன்னா கக்காவே வராது, அந்த அளவுக்கு டெய்லி பிரச்சனை தலைவலியோட இருக்குன்ற மாதிரி ஓப்பனா அடிச்சிட்டா. அந்த ஒரு பிரச்சனையை அழகா அட்ரஸ் பண்ணி ஒட்டுமொத்த தீர்ப்பு கொடுக்கும்போது இவ்வளோ பெரிய ஷோல கம் கடைசியில சொல்லுவாங்க சபரி செமையா தீர்ப்பு, அந்த பினிஷிங் லைனே கலக்கிட்டு இருப்பான். இவங்க வந்து தப்புன்னா அந்த தப்பை திருத்திக்கிறதுக்கான முயற்சி தான், அதையே தப்பு பண்ணி பனிஷ்மெண்ட் கூட அதையே திரும்ப திரும்ப கேள்வி கேட்கறாங்க. அப்படி கேள்வி எல்லாம் கேட்க முடியாது. அதை தாண்டி மைக்கு வந்து பேசுறது உரிமை உரிமைன்னு பார்வதி பேசுறாங்க, அப்ப ஆடியன்ஸுக்கு உண்டான உரிமையே பார்வதி கட் பண்ணிட்டான்ற மாதிரி ஒரு எண்டு கார்டு போட்டான் பாருங்க சபரி. பார்வதி தலையில ஒரு இதுவே விழுந்து இடியே விழுந்த மாதிரி இருக்கும். அந்த ஒரு பாயிண்ட்லயே முடிச்சிட்டான். அதுக்கப்புறம் இவர் வந்து ஆர்குமெண்ட் வைக்கிறேன்ற பேர்ல படு மொக்கையும் படு பல்பு வாங்கினது அமித் அவர்கள் தான். தீர்ப்பு வந்து இவங்களுக்கு தான் கொடுப்பாங்கன்னு நான் நினைச்சேன். என்ன நினைச்சாருன்னா ஃபர்ஸ்ட் தீர்ப்பு கொடுக்கும்போது சோ ஆல்ரெடி அவங்க ரெண்டு தண்டனை அனுபவிச்சிட்டாங்க, இதுக்கு மேலே நம்மளால தண்டனை கொடுக்க முடியாது, அந்த வழியில்ன்ற மாதிரி வினோத் போனாரு. சார் சொதப்பிடாதீங்க அப்படின்னு நினைச்சா திரும்ப பேக் டு the track வந்துட்டு சோ இந்த பிக் பாஸ்ன்ற பெரிய வாய்ப்பு, அந்த பெரிய வாய்ப்புல இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அந்த வாய்ப்பை இவங்க இந்த மாதிரி பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப தவறான செயல், மைக்கை மறைச்சு பேசுவது இதெல்லாம் பண்றது ரொம்ப தவறுன்றத தீர்ப்பை தூக்கி அந்த டீமுக்கு கொடுத்து சோ ஒரு பக்கம் வெற்றியாளர்களாக நாலு பேர் ஆனாங்க, சாண்ட்ரா, ரம்யா, திவ்யா மற்றும் சுபிக்ஷா அப்படின்றது தான். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.